ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியலுங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் எடுத்த டிசிஷன் வந்து செம சூப்பரான ஒரு டிசிஷன். ஏதோ வந்து எப்பயாச்சும் வந்து மல்லியோட ஞாபகம் வந்து வந்திருக்கே, அதுவும் விஜய்க்கு வந்து வரல. யாருக்கு வந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பாக்குட்டிக்கு வந்து என்ன என்னால் வந்து மல்லியம்மா வந்து பார்க்காம வந்து இருக்க முடியல. மல்லியம்மா வந்து என்னையே வந்து நினச்சிட்டு இருப்பாங்க, சாப்பிட்டாங்களா இல்லையா, மல்லியம்மா சாப்பிட்டாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு வந்து தெரில. எனக்கு வந்து மல்லியம்மா ஞாபகமாக இருக்குது, என்னை எப்படியாச்சும் வந்து இங்கேருந்து வந்து கூட்டிகிட்டு போயிடுங்க டாடா, என்னால் வந்து முடியல, ப்ளீஸ் டாடா, எனக்கு வந்து மல்லியம்மா வந்து பார்த்தே ஆகணும், நான் மல்லியம்மா கூட தான் வந்து இருப்பேன், என் அம்மா வந்து இவங்கன்னு சொல்லிட்டு சொன்னால் நான் வந்து ஏற்றுக்கவே வந்து மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு ரொம்பவே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னால் முடியல டாடா, ப்ளீஸ் டாடா, என்னை வந்து கூட்டிகிட்டு போயிடுங்க இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப வந்து அடம் பிடிக்கிறாங்க. அதனால் விஜய்க்கு வந்து என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரில, மறுக்கவே வந்து முடியல. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் கழித்து வந்து பொண்ணு வந்து கிடச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த கதிரேசன் வந்து என்னை வந்து மாப்பிள்ளையாக வந்து மறுபடியும் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காரு. ஸோ அவருக்கு வந்து நான் வந்து எப்படி வந்து சொல்லி வந்து புரிய வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில. ஏன் ஆனால் நம்ம விஜய் இருந்துட்டு எடுத்த முடிவு வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்பவே வந்து ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்லேயும் வந்து விஜய் வந்து மாட்டிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன வந்து ஒரு பக்கம் வந்து பொண்ணை வந்து பார்க்குறதா, இல்லை வந்து பழைய பொண்டாட்டி வந்து கிடச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறதா, இல்லை வந்து நான் வந்து ப பழைய பொண்டாட்டி வந்து செத்து போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து புதுசாக ஒரு பொண்டாட்டி வந்து கட்டினேன் அவளை வந்து பார்க்குறதா, இப்போ வந்து யாரை வந்து பார்க்குறது, எப்படி வந்து பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து தெரியாமல் வந்து பயங்கரமாக வந்து முழிச்சிட்டு இருக்காரு. அந்த முழிப்புக்கெல்லாம் வந்து காரணம் வந்து நம்ம வெண்பா குட்டியாக தான் வந்திருக்கணும். கண்டிப்பாக வந்து எப்படியாச்சும் வந்து வெண்பா குட்டி இருந்துட்டு நம்ம மல்லியோட வந்து மறுபடியும் வந்து சேர்த்து வைக்கணும் அப்படின்றது தான் வந்து என்னுடைய ஆசையும் தவிர எல்லாருடைய ஆசையுமே வந்து அதுதான். எப்படா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு அடம் பிடிக்கிறாங்க, எனக்கு வந்து மல்லியம்மா தான் வந்து சாப்பாடு ஊட்டணும், நான் மல்லியம்மா வந்து சாப்பாடு ஊட்டலன்னா வந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து தெரியும். ஏகப்பட்ட விஷயம் வந்து எனக்கு வந்து மல்லியம்மா தான் வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க, மல்லியம்மா இல்லாத வாழ்க்கை வந்து என்னால் வந்து வாழவே வந்து முடியாது அப்படின்ற மாதிரி வந்து ஏகப்பட்ட விஷயத்த வந்து நம்ம மல்லி இருந்து மல்லிக்கிட்ட தான் வந்து நம்ம வெண்பாக்குட்டி வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து ரொம்பவே வந்து என்ன தான் வந்து இல்லைனாலும் இருந்தாலும் சரி எல்லாத்தையுமே வந்து நம்ம யார் மல்லி தான் வந்து வெண்பாக்கு வந்து சொல்லி சொல்லி கொடுத்தது. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லியை தான் வந்து எதிர்பார்ப்பாங்க யாராக இருந்தாலுமே வந்து. ஈவன் நானாக இருந்தாலுமே வந்து நம்ம மல்லி அம்மா தான் வந்து எனக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லுவேன். ஆனால் அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு ரொம்பவே வந்து கதறிட்டு இருக்காங்க. பாவங்க வந்து மல்லியோட நிலைமையை வந்து நினச்சாலே வந்து எனக்கே வந்து கண்ணீர் வடிக்கணும் போல் அப்படி வந்து தோணுதுங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க நம்ம மல்லியை இருந்துட்டு. என்னடா இந்த கஷ்டம், இந்த வாழ்க்கை வந்து இப்படியே வந்து இருந்துருமா, இந்த வாழ்க்கை வந்து இப்படியே வந்து ஓடிருமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்காங்க நம்ம மல்லி இருந்துட்டு. அதுவும் இல்லாமல் அந்த வீட்டில் இருக்கிற ட்ரெஸ்ஸு, துணி, மணி எதை பார்த்தாலையும் வந்து குழந்தை வந்து ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து ஞாபகம் வருது. என்னை வந்து மொத்தமாக வந்து மறந்துட்டு வந்து போயிட்டாங்களே, நான் வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் கூட வந்து தெரியாமல் வந்து போயிடுச்சா இவங்களுக்கு எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரியெல்லாம் வந்து யோசிக்கிறதுக்கு வந்து நம்ம மல்லி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலே வந்து யாரும் இல்லாத அந்த வீட்டில் வந்து எப்படிங்க வந்து அவ்வளோ வந்து கலகலப்பாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து சந்தோஷமாக வந்து இருந்தாங்க. இந்த ரேணுகான்ற உருவத்தில் வந்து இந்த சுடர் வந்து உக்காந்துக்கிட்டு பேயாட்டம் வந்து ஆடிட்டுருக்கா. அவளை வந்து எப்படியாச்சும் வந்து முடிச்சு கட்டணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு வந்து யார் வந்து செயலில் வந்து இறங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வேறு யாரும் தேவையில்ல. நீ வந்து சாதாரணமாக வந்து நினச்சிட்டு இருக்க அந்த வீட்டில் வந்து சொத்து பணம் எல்லாமே வந்து குமிஞ்சு கிடக்கு, நம்ம வந்து அசால்ட்டாக வந்து ஆட்டியை வந்து போட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீ எப்போ வந்து விஜயோட வாழ்க்கையில் மல்லியோட வாழ்க்கையில் வந்து என்ட்ரி ஆனியோ அன்னையோட சரி, நீ இதுக்கு முன்னாடி வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு ஏதோ வந்து உயிரை வந்து காப்பாற்றிக்கிட்டாச்சும் வந்து இருந்த. ஆனால் இப்போ வந்து உனக்கு வந்து அந்த சான்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நிஷா இருந்துட்டு சும்மாவே வந்து இருக்க மாட்டாங்க. ஏதோ நீ வந்து வந்துட்ட திரும்ப வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னால் நம்பக்கூடிய ஆள் வந்து நிஷா வந்து கண்டிப்பாக கிடையாது. இந்த கதிரேசன் வேணா காட்டுத்தனமாக வந்து கண்மூடித்தனமாக வேணா உன்னை வந்து நம்புறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே வந்திருக்கு. ஆனால் நம்ம நிஷா இருந்துட்டு கண்டிப்பாக வந்து நம்பவே வந்து மாட்டாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்க வந்து விவரமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்லி சொல்ல வரல. அவங்களுக்கு வந்து பண ஆசை, அதுக்கப்புறம் வந்து சொத்து ஆசை வந்து நிறையவே வந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து கிடைக்க வேண்டியதை வந்து நான் வந்து வேறு யாருக்கும் வந்து நான் வந்து ஏன் கொடுக்கணும்? அது இல்லாமல் இவ வந்து செத்து போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோர்ட்டே வந்து தீர்மானம் எல்லாத்தையுமே வந்து கொடுத்துருக்கு. அப்படி இருக்கும்போது திரும்ப வந்து இவ வந்து எப்படி வந்து உள்ளே வந்தா, இவ வந்து வேறு யாரோ அப்படின்ற மாதிரியெல்லாம் எல்லா கோணத்துலேயுமே வந்து நம்ம நிஷா இருந்துட்டு செக் பண்ண போகிறாங்க. அப்படி வந்து செக் பண்ணால் கண்டிப்பாக வந்து மாட்டிக்க போகிறாங்க இந்த ரேணுகான்ற சுடர் வந்து. அப்படியே வந்து சுடர் வந்து பெட்டு மேலே வந்து போய் குதிக்கிறது என்ன, ஆடுறது என்ன, பாடுறது என்ன, ஓடுறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து உண்டாக போகுது. நீ வந்து சாதாரணமாக நினச்சிட்டு அந்த வீட்டில் வந்து உக்காந்துட்டு இருக்கிறது வந்து உன்னுடைய முட்டாள்தனம், அறியாமை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கோ. ஆனால் ஒரு பக்கம் வந்து உனக்கான வேலைகள் வந்து கண்டிப்பாக வந்து போயிட்டே இருக்கும். நீ என்னென்ன வந்து வேலைகள் வந்து பார்க்குறியோ அதுக்கான வேலைகள் ப எல்லாமே வந்து அந்த பக்கம் வந்து போயிட்டே தான் இருக்க போகுது. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து நீ வந்து ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் வந்து கண்டிப்பாக வந்து மாட்டிக்க போகிற. அப்படி வந்து மாட்டிக்கினேன்னு வச்சுக்கோயேன், ஒரு தெரியாமல் உன்னை வந்து செதைச்சிட போகிறாங்க. சுடர்ன்ற பேரே வந்து இருக்காது. அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையுமே வந்து உன் நல்லா சாரப்பாம்பில் வந்து நெய் உருக்கிற மாதிரி வந்து உன்னை வந்து உருக்கி விட்ருவாங்க. நீ வந்து கொஞ்சம் உஷாராக இருந்துக்கிறது வந்து உன்னுடைய நல்லது. அது இல்லாமல் எதுவுமே வந்து கிடைக்காத போதே நீ வந்து எப்படியா யார் கணக்கும் வந்து தெரியாமல் வந்து நீ வந்து ஓடிட்டுன்னா வந்து இன்னும் நல்லதாகவே வந்து இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.